எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம அந்த பிரெட் பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சுங்க. ஸோ அதை பற்றி இன் டீட்டெயிலாக நம்ம வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிரெட் டாபிக் வந்து பொதுவாக யார் பக்கம் தவறு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிச்சன் டீம் தான். கரெக்டாக கம்யூனிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறது தான். அதற்காக மஞ்சரி பேசுறதெல்லாம் கரெக்டாக அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இப்போது ஒன்றும் கிடையாது. இதுக்கு உதாரணம் நான் சொல்லணும்னா நம்ம ஃபேமிலியிலேருந்து தான் வரணும். இப்போ என் ஒய்ஃப் வந்து சமைச்சிட்டு இருக்கான்னு வைங்களேன். நான் போயிட்டு பா டீ போடுப்பா, எப்பா அந்த ப்ரெட்டை அதை பண்ணி கொடுப்பா, எப்பா அதை கொஞ்சம் சூடு பண்ணுப்பா டீயை, பா கொஞ்சம் அது ஆம்லேட்டுக்கு வெங்காயம் மட்டும் நிறைய கொடுப்பா அப்படின்னோம்னா, ஏன்னா ஏற்கனவே சாப்பிடல எவனும் சொல்லிட்டானுங்க இந்த மாதிரி இவ்வளோதான் அப்படின்ட்டு. அங்கேருந்து விசாலும் ராணுவம் கேட்குறாங்க, இந்த மாதிரி ப்ரெட்டை வந்து நாங்கள் டோஸ்ட் பண்ணிக்கவா அப்படின்ட்டு. வெறும் ப்ரெட் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்கிறோன்னே வேணா வந்து டோஸ்ட் பண்ணிக்கோன்றாங்க ஜாக்லின்ட்டு. சரி அப்போ அப்படி டோஸ்ட் பண்ணிட்டு வந்தேன்னா மதியானம் சேர்த்து சமைச்சிரு அப்படின்னு சொல்லி ஜாக்லின் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நார்மலாக நம்ம வீட்டில் வந்து ஒருத்தன் போனோம் அப்படின்னா அப்படி தான் பேசுவாங்க. நம்ம வீட்டிலே அப்படி இருக்கும்போது பிக் பாஸ் வீட்டில் சமைக்கிறாங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அந்த கோவம் இருக்கத்தான் செய்யும். அதை கண்டஸ்டன்ஸ் கிட்டே காட்டுறாங்க, அவ்வளோதான் மேட்ரு. சரியா? மஞ்சரி போகிறாங்க, மஞ்சரிக்கு முடியாதுன்ட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனாவும் முத்துக்காக போய் சௌந்தர்யா வந்து டோஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது என்னடா அது நடக்குது மஞ்சரின்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு இது பண்ணுறாங்கங்கிறப்ப எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஸ்ட்ரைட்டாகவே முத்து கேட்குறாரு, என்னப்பா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது தான் அதுவும் ரொம்ப சாஃப்டாக தான் கேட்குறாரு. முத்து வந்து என்னடா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்கல. இந்த டப்பா அருண் வந்து அப்படியே திருப்புறேன். அதே மாதிரி மஞ்சரி கேட்கும் பொழுதும் ஆட்டிடியூடாலாம் அருண் சொல்லலை. அவன் எப்பயுமே ஒன்று சொல்லுவான் பண்ணுவான் தெரியுமா, அந்த மாதிரி தான் பண்ணுறான். அதாவது இப்படி இப்படிலாம் பண்ணல, நான் சொல்கிறேன் தயவு செஞ்சு போய்க்கோங்க ப்ளீஸ், உங்கள்கிட்ட பேச விரும்பல ப்ளீஸ் அப்படின்றான். இது வந்து கண்டிப்பாக ஒரு ட்ரிகர் ஆகுங்க, ஆகாமல் இருக்காது. சரியா? மஞ்சரிக்கு அது வந்து ரொம்ப பயங்கரமாக ட்ரிகர் ஆகிடுச்சு. இது வந்து ரொம்ப ஹிட் ஆகி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேச, அதுக்கு வந்து அண்ணா நீங்கள் வாங்கினே தீபக் அண்ணா நீங்கள் சரியாக இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு அவர்கிட்ட பேச, இவங்க ட்ரிகர் வேர்ட்ஸாக வந்து அதாவது தீபக் வந்து முடிக்க வர்றாரு பிரச்சனையை. முடிக்க வரும் பொழுது அவங்க அதுக்கு ஆதரவாக பேசாமல் அருணை கேளுங்க அருணை கேளுங்க குற்றம் சாட்டிகிட்டே இருக்காங்க. அப்போ தீபக் என்ன ஆகுது, ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து ஒரு பொறுமையாக இருக்கார். அப்புறம் வந்து அவரும் வந்து எதிர்த்து பேச ஆரம்பிச்சிடறாரு, ரூடா, டாக்கிங் வெரி ரூட். ஸோ தீபக் கிட்ட அந்த ஒரு விஷயம் வந்து நான் எதிர்பார்க்கல ஆக்சுவலாக சத்தியமாக. ஏன்னா இவங்க ரூடாக இருக்காங்கங்க மஞ்சரி. அப்போ ஒருத்தவங்க எப்படி பேச முடியும்? இப்போது மஞ்சரி வந்து இல்லை ஓகேங்க அப்படி பண்ண, என்ன அருண் இப்படி பண்ணிட்டு இருக்கா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள், அவன் வந்து நீங்கள் பேச மாட்டீங்க, இப்படிலாம் பேசுனா எப்படி இருக்கும் நமக்கு? அப்போ நம்மளும் அந்த இடத்துல பேசுவோம்ல, அந்த ஆக்ஷனுக்கு ரிஃப்ளெக்ட் ஆக்ஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா தீபக்கோடைய அந்த ஆட்டம். எந்திரிக்கிறாரு, டேபிள் மேலே ஏறுறாரு, டைனிங் டேபிள் மேலே என்ன இதெல்லாம் பண்ணுறீங்க, எப்படிலாம் பண்ண, நான் தீபக்கா தான் நான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி ட்ரிகர் ஆகிட்டார். கம்ப்ளீட்டாக மஞ்சரி ட்ரிகர் பண்ணிடுச்சு. நான் என்ன சொல்கிறேன், மஞ்சரி இதை நீங்கள் ரெக்வஸ்ட்டாகவே கேட்கலாமா? ஏன் கத்துறீங்க, வந்து போய் பாயிறீங்கன்ற. இப்போ முத்து கேட்டார்ல, அருமையாக கேட்கலாம்ல. இப்போ நான் என்ன கேட்குறேன், முத்து சாச்சனா அந்த மஞ்சரியை விட்டு தொலைடா லூசு பயலேன்னு சொல்கிறேன், கேட்கவே மாட்டான். திருப்பி திருப்பி அங்கே போய் அவங்ககிட்ட போய் பிரச்சனை எக்ஸ்பிளைன் பண்ணி அவன் அப்படியே கேட்டு இவன் என்னமோ நியாயஸ்த மாதிரி அங்கே போய் தீபக்கு சப்போர்ட், தீபக் நீங்கள் பேசுறது கரெக்டுன்றான் முத்துக்குமரன். அப்புறம் எதுக்கு இவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க, இவங்க கிட்ட அந்த கருத்தை வச்சுக்காத முத்துக்குமரன், ரொம்ப பேடாக போயிட்டு இருக்கு. அந்த கருத்து நீங்கள் வைக்காம வந்தீங்கன்னா இந்நேரம் நீங்கள் முத்துக்குமரனுக்கு ஃபயர் நல்லா விட்டுருக்கலாம். இப்பயும் ஃபயர் விடலாம், தப்பு கிடையாது. பட் இருந்தாலும் அந்த ரெண்டு விசக்கிரிமை விடுங்களேன், உனக்கு சப்போர்ட்டாக பேசுன்றதுக்காக வச்சிருக்காதீங்கன்ற. புரியுதா உங்களுக்கு? ரொம்ப பேடாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே நமக்கு வந்து என்னடா இப்படி ஷாக்கிங்காக இருக்குது, ஏன் இப்படி பண்ணுறாங்க? அதே மாதிரி இந்த டப்பா அருண் வந்து எந்திரிச்சு ஒருவேளை உணவு யாருக்காவது கொடுக்கலன்னா எனக்கு ஜெகத்தினை அழித்திடுவேன் அப்படின்ற மாதிரி உருட்டிட்டு இருக்கேன். டே மூதேவி, மூஞ்சு முகரையும் பாரு, திருட்டு பிரியாணி திருட்டு ஃப்ரைட் ரைஸ்லாம் திங்கிறல, அப்போ ஏன் முத்துக்குமார்லாம் ஒன்று நினச்சிருந்தா ஒரு நிமிஷத்தில் உடைக்க முடியும். சாப்பாடு விஷயம் தான் யோசிக்கிறாங்க. மஞ்சரி நினச்சிருந்தா ஒரு நிமிஷத்தில் ஒன்று உடைக்க முடியும், அழகாக உடச்சி போட்டிருக்கலாம். நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஏஞ்சி பெரிய பருப்பு மாதிரி நான் வந்து இந்த ஸ்ட்ரீட்டில் சமைச்சது பெரிய பிடுங்கிட்டு இருக்கேன், எவனுக்கும் கொடுக்காம இல்லை, நாங்களாம் வந்து அவ்வளோ பெக்யூரியலாக ஒருத்தனுக்கு சமைச்சிட்டு இருக்கோம். புடுங்கின நீ, புடுங்கின டப்பா பயல, என்னத்த புடுங்கின நீ? ஒய்யால உள்ள ஒருத்தன் பேச மாட்டான், எல்லாம் வாயில சப்பிட்டு இருக்கானுங்க வச்சு முத்துக்குமரன் மஞ்சரி எல்லாம் மூடிட்டாங்க இருக்கீங்க அங்கே. அவன் பெரிய நல்லா பருப்பு பேச்சு அதில் இப்படி வேற முத்து வளவலன்னு பேசாதீங்க. நீ என்ன வெடி பேசுகிற, நீ பாயிண்டாக உனக்கு பேச தெரியாது, வாயை திறந்தா வந்து கப்ஸா அடிச்சுட்டு சொம்பு அடிச்சிட்டு இருப்ப, மூஞ்சி முகரையும் பாரு. அதில் முத்து வேற கூப்பிட்டு வச்சுட்டு என்ன நீங்கள் எப்படி பண்ணுறீங்க ஆடி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஏன் பேசுகிறீங்க அப்படின்ட்டு. அப்புறம் முத்து சொல்லிட்டான், ஐயா என்னை பேச விடுங்கய்யா. இல்லைங்க முத்து கொஞ்சம் அரைகண்டா பேசுகிறார். அப்புறம் ஜாக்லின் நேரம் ஏஞ்சி நடுவில், ஆமாம் முத்து அரைகண்டா தான் பேசுனார், சொம்பு அடிச்சிட்டு இருக்கு. ஜாக்லின் உங்களுக்கு புரியலையாங்க? அப்போ சௌந்தர்யா சொல்லுது இல்லைங்க முத்து கரெக்டாக தான் பேசினார், சாச்சனா சொல்லுது முத்து கரெக்டாக தான் பேசுனார். முத்து அங்கே எதுவுமே பண்ணலைங்க, போய் நீ கேட்டது குத்தமாடா அப்படின்ற மாதிரி முத்து யோசிச்சிருப்பான், இந்த வீட்டில் என்னடா அவங்க பேச கூட விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி போய் கேட்குறாரு. ஒரு கல்லை கொடுத்துட்டீங்கன்னா போய் முடிச்சிடலாம். முத்துக்கு எதிராக தான் திரும்பினாங்க எல்லாம். மஞ்சரி கேட்டதெல்லாம் பாயிண்ட்டு நான் ஒத்துக்கிறேன். பட் அவங்களுக்கு ஒரு ஆட்டிடியூட் இருக்குல்ல, என்னமோ இந்த அம்மா வந்து நாமினேஷனில் இருக்குது, நம்ம எதுவுமே பண்ணலன்னு தெரிஞ்சிருச்சு இந்த அம்மாவுக்கு. சரி நம்ம இந்நேரம் வந்து பூதமாக வந்து வெடித்து சிதறணும் அப்படின்றதுக்காக இந்த அம்மா வந்து ஒரு பக்கம் வந்து சிதறிட்டு இருக்கு. சாக மொத்தம் ஒரு சிதறல் ஒரு பக்கம் இது. அப்புறம் பேச விட மாட்டான் அருண். அப்புறம் உட்காருங்க முத்து, ஒரு நிமிஷம் பேசிக்கிறேன்டா உட்கார்றான் அப்படின்ற மாதிரி முத்து வந்து கெஞ்சிறான். அதுக்கடுத்து அவன் உட்காந்தவொடனே பேசுகிறான் முத்துக்குமரன். அப்போ வந்து இந்த இவங்கெல்லாம் ஜாக்லின்லாம் இருந்துச்சு, இல்லை ரூடாக தான் பேசினார் முத்து, ரூடாக தான் அப்படி திருப்புறாங்க. உடனே முத்து வந்து ஜாக்லின் உனக்கு தெரியாது, திருட்டு பிரியாணி தின்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு வக்கு இல்லை இவனுக்கும் சரி மஞ்சரிக்கும் சரி. தெரியும்ல இந்த விஷயம், தீபக் அண்ணா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது, ரேஷனிங் பேசுகிறாங்களே, எவ்வளோ அருமையான பாயிண்ட்டு. மஞ்சரி கையில் கேமு, முத்துக்குமரன் கையில் கேமு.
இனிமேல் பார்ப்போம். நான் பார்த்த வரைக்கும் அதை பண்ணல. மேபி பேசியிருந்தா சந்தோஷம்தான். சரியா? இந்த டப்பா பையில வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நொறுக்கானமா இந்நேரம் அவன் வந்து பேசிகிட்டு இருக்கான். தீபக் சிம்பிளாக சொல்லிட்டார், இங்கே பாருங்கள் எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. ஏன்னா லேட் ஆகிடுச்சுங்க. நீங்கள் அந்த ப்ரொமோஷன்ஸ்க்கு அந்த பசங்க ரெண்டு பொட்டு போஸ்ட் வந்துச்சுங்களே, அதுக்காக அப்படியே விட்டாங்க அவங்ககிட்ட பேசியே. இப்போ அடுத்து வந்து அது சொல்கிற முறை இருக்குல்ல ஜாக்லினுக்கும் அருணுக்கும், இல்லைங்க முடுங்குங்க அப்படின்ட்டு. இவங்களும் வந்து கேட்குற ஒரு முறை இருக்குல்ல மஞ்சரிலாம். ஸோ மஞ்சரி ட்ரிகர் பயங்கரமாக பண்ணுறாங்க. அதுக்கு அருணும் வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி பேச, அது அங்கிட்ட பிரச்சனையாகி முத்து போய் கேட்க போனவனே அவனை போட்டு அடித்து அவனை வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணி இப்போ என்ன பிரச்சனை தீபக் கேட்குறப்ப யாருமே தெளிவாக சொல்லாமல் முத்து தெளிவாக சொல்லிட்டு இருக்கும்போது அவன் கத்துறான். இன்னொரு பக்கம் சௌந்தர்யா வேற, பொய் சொல்கிறீங்க மஞ்சரி, பொய் சொல்கிறீங்க. அது மஞ்சரி ட்ரிகர் பண்ணுறது என்னன்னா இங்கே நடக்கிறதானே பேசணும். சௌந்தர்யா எங்கேயோ நடக்கிறத கொண்டு போய் வந்து பேசிட்டு இருக்கு, நேற்று நீ எது வந்திருக்க அப்படின்ட்டு. அதே மாதிரி தக்காளி சட்னி எடுத்துட்டானா அருண், அதுக்கு வந்து பெரிய பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அது இவன் சொல்கிறான் பாருங்க, எங்களுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் எதுக்கு திருடி திங்கிறோம், நாங்களும் அப்படிப்பட்ட ஆள் இல்லை அப்படின்ட்டு. டேய் டேய் முட்டா பயலே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இது நடுவில் முத்துக்குமரனுக்கும் அருணுக்கும் வேற ஒட்டிக்குது, டப்பா அடிக்கிறான் டப்பா அடிக்கிறான்றான் அவன். சரியா? அருண் வந்து போட்டு தள்ளுறேன். ஸோ தர்ஷிகா வந்து சிம்பிளாக சொல்கிறாங்க, எல்லாரும் முத்து வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த விஷயத்தில் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா முத்து அந்த இதில் ஒன்றுமே பண்ணல, மஞ்சரிக்காவும் கேமா இல்லை சாச்சனாக்கா அவன் உரிமையாக கேட்குறான். போய் ஒரு தட்டை கொடுத்துட்டீங்கன்னா கிச்சனில் 6 பேர் இருந்தால் கோவப்படுறாங்க. ஏன்னா 6 பேர் தானே இருக்கீங்க, சொல்ல தானே வேணும். ஒருத்தன் கல்லை சூடு பண்ணி பெட்டை கொடுத்துட்டு போகிற, 3 கல் இருக்குல்ல தான், மிச்சம் 2 கல்லில் வந்து இப்போ சாப்பாடு போய்ங்க போகிறீங்க, வெங்காயம் வெட்டினா அந்த மாதிரி வேலையை பாருங்கள். சைடில் பண்ணது வேணால் பண்ணலாங்க. இது தீபக்குக்கு எதிராக ஒன்று பண்ணணும்னு சொல்லி பண்ணுறாங்க. இப்போ இந்த திருட்டு பிரியாணி இஷ்யூ தான் வரும் வரும் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்த போஸ்டர் நான் பார்க்க போகிறேன், அதை பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். சரியா? அது வரைக்கும் வேறு லெவல் செய்கை. சரியா? ஃப்ரம் முத்து கிழிச்சு எடுத்துட்டேன், அருண் டப்பாவை கழட்டி கையில் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறது தான் உங்களுடைய கருத்துக்கு சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.